கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 125வது சங்கீதம் 2ஆம் வசனம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். வேதம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு அறிவுறுத்துகின்ற காரியங்கள் என்ன? பர்வதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பர்வதங்கள் என்றால் ஒரு பாதுகாப்பான அரணை குறிக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்கள். எருசலேமை சுற்றிலும் அந்த எருசலேமை பாதுகாப்பதற்காக ஒரு அரண் இருக்கிறது, பர்வதம் இருக்கிறது. இந்தியாவிற்கு வடக்கே நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மலை எது என்று கேட்டால் படித்தவர்கள் எல்லாரும் சொல்வார்கள் இமயமலை. அந்த இமயமலை வடக்கே இருந்து வரக்கூடிய குளிர் காற்றை எல்லாம் இந்தியாவுக்குள் நுழையாதபடி தடுக்கின்ற இயற்கை அரணாக அமைந்திருக்கிறது. அதுபோல நம்முடைய ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும். அப்போ அவருடைய பிள்ளையாய் நாம் இருப்பேனே என்றால் எனக்கென்று ஒரு பாதுகாப்பு பர்வதத்தை என் ஆண்டவர் வைத்திருக்கிறார். யாராலும் எவராலும் எளிதாக என்னை தோற்கடிக்க முடியாதபடி, வஞ்சிக்க முடியாதபடி, எதிரான காரியங்களை செய்ய முடியாதபடி, ஏதாவது சிக்கல்களிலே மாட்ட விடாதபடி, தீங்குகள் நம்மை அணுகாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு பர்வதமாயிருந்து நம்மை பாதுகாக்கின்றவராயிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு மேன்மையானது, மகிமையானது, ஆசீர்வாதம் நிறைந்தது. அப்படிப்பட்ட ஒரு மகிமையான காரியங்களை கிருபையாக தரக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். எத்தனை ஒரு பாக்கியம் உள்ளவர்கள் நாம். நான் சாதாரணமானவன் அல்ல, எனக்குன்னு ஒரு பெரிய பர்வதத்தை என் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதை புரிந்தால் ஆண்டவரில் உறுதியாய் வாழ முடியும். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கென்று பர்வதங்களை வைத்து எங்களை பாதுகாக்கிறவரே, இவைகளை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நன்றியோடு நாங்கள் உம்மை சேவிக்கின்றவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.